ஹலோ ரம ரமா பூக்கோட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது யோகிராம் சுரத்குமார் அடுத்த பகுதி பார்ப்போம். பிறகு 1980இல் தான் மீண்டும் அவருடன் தொடர்பு ஏற்பட்டது. பகவான் ஜெயந்தியின் நூற்றாண்டு விழா ஆசிரமத்தில் பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கொண்டாட்டங்கள் மற்றும் பூஜைகள். ஒரு குழு பகவானின் பாடல்களை பாடிக்கொண்டு உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்தது. ஒரு நாள் யோகிராம் சுரத்குமார் என்னை சந்தித்து, கணேசா, ரமண ஆசிரமத்தில் நடப்பதை திருவண்ணாமலை உள்ளூர் மக்கள் விரும்புவதில்லை. பிராமண நிறுவனம் என்று சொல்கிறார்கள். அங்கே சமஸ்கிருதம் மட்டுமே உச்சரிக்கப்படுகிறது என்று சொல்கிறார்கள். பகவான் வாழ்ந்த காலத்தில் தமிழ் பகவானின் தொகுக்கப்பட்ட படைப்புகளில் இருந்து தமிழில் பாராயணம் தினமும் செய்யப்பட்டது. அதே போல திரும்பி அதை தொடங்கு என்று கூறினார். நானும் அதை செய்ய முயற்சித்தேன். ஆனால் 2 அல்லது 3 பழைய பக்தர்களை தவிர மற்றவர்களுக்கு அந்த பாடல்களும் தெரியவில்லை. முழு சேகரிப்புகளையும் அறிந்தவர்கள் அங்கு இல்லை. இந்த கோரிக்கையில் அவர் மிகவும் பிடிவாதமாக இருந்ததால் அவரை மீண்டும் சந்திப்பதை நான் தவிர்த்துவிட்டேன். தமிழ் பாராயணத்தை தொடங்கும் இக்கட்டான இந்த செயலை தனக்கே உரிதான பாணியில் அவர் தீர்த்தார். எனது தோழி அனுராதா 1983இல் அருணாச்சலாவில் குடியேறினார். எனது தம்பி மணியும் தனது வேலையை ராஜினாமா செய்துவிட்டு நிரந்தரமாக திருவண்ணாமலையில் ஆசிரம பணிகளில் உதவினார். ஆசிரமத்தின் செயல்பாடுகள் கணிசமான அளவு வளர்ந்ததால் அவர்கள் இருவரும் சேர்ந்து எனக்கு அதை நிர்வகிக்க உதவினார்கள். 1983ஆம் ஆண்டு கார்த்திகை திருவிழாவின் போது அனுராதா, கனகம்மாள், பகவானின் பழைய பக்தர் மற்றும் நானும் பெரிய மரத்தாலான வாகனத்தில் ஊர்வலத்தை கண்டு கோவிலுக்கு அருகில் இருந்தோம். திடீரென்று எங்கிருந்தோ யோகி ராம்சுரத்குமார் வந்து என் கைகளை பிடித்து கொண்டு, கணேசா, இந்த பிச்சைக்காரன் உன்னை சந்தித்து தமிழ் பாராயணத்தை தொடங்கச் சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்புகிறான். ஆனால் நீ என்னை தவிர்க்கிறாய் என்றார். அவர் பல சால்வைகளை அணிந்திருந்தார். ஒரு தேங்காய் மட்டை கிண்ணம், குச்சிகள் மற்றும் ஒரு பெரிய விசிறியை ஏந்தியிருந்தார். யோகிராம்சுரத்குமாரின் முதல் தரிசனம் இதுவே. ஒரு பைத்தியக்காரன் திடீரென்று என்னை பிடித்துக் கொண்டதை பார்த்த அனுராதா மிகவும் பயந்து போனாள். பகவானின் அனைத்து தொகுக்கப்பட்ட படைப்புகளையும் தமிழில் கற்று மற்றவர்களுக்கு பாராயணம் செய்ய கற்றுக் கொடுக்கும் மகத்தான பணியை ஏற்க ஒருவரை கண்டுபிடிக்க முடியாததால் அவரை தவிர்க்கிறேன் என்று ஒப்புக்கொண்டேன். அவர் உடனடியாக அனுராதாவை நோக்கி திரும்பி, அவள் இந்த பணியை மேற்கொள்வாள். பின்னர் அவர் தோன்றியதைப் போலவே திடீரென்று கூட்டத்தில் இருந்து மறைந்தார். அவரது கலைந்த தோற்றத்தாலும் அவர் என்னிடம் பேசிய பழக்கத்தாலும் இன்னும் திகைத்துப் போயிருந்த அனுராதா, உன்னை ஏவிவிட்டு உனக்கு உத்தரவு போடும் இந்த பைத்தியக்காரர் யார்? இந்த தமிழ் பாராயணம் எதைச் சொல்கிறார் என்று கேட்டாள். கனகம்மாள் மற்றும் குஞ்சுசுவாமியிடம் இருந்து பகவானின் படைப்புகளை கற்க தொடங்கியதால் யோகியிடம் இருந்து அனுராதாவுக்கு ஏதோ அதிகாரம் மாற்றப்பட்டிருக்க வேண்டும். சமீப காலங்களில் பகவானின் தொகுப்பு பாடல்கள் பாடப்பட்டதை கேட்காததால் பல பெண்கள் அவரது பாடலில் ஈர்க்கப்பட்டனர். குஞ்சுசுவாமி அனுராதாவுக்கு கற்றுக் கொடுக்கும் போதெல்லாம், நீங்கள் அதை மனப்பாடமாக கற்றுக்கொள்ள வேண்டும், இல்லையெனில் நான் உங்களுக்கு கற்பிக்க மாட்டேன் என்று கூறுவது வழக்கம். அவர் விரைவில் சேகரிக்கப்பட்ட படைப்புகளில் உள்ள ஒவ்வொரு கவிதையையும் மனப்பாடமாக கற்றுக்கொண்டார் மற்றும் ஆர்வமுள்ள அனைத்து பெண்களுக்கும் கற்பித்தார். குறிப்பாக என் சகோதரனின் மனைவி ரமணி அவற்றை கற்றுக்கொள்வதில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். யோகிராம்சுரத்குமார் பாராயணத்தின் முன்னேற்றத்தில் தீவிர அக்கறை காட்டினார். சில வருடங்கள் கழித்து அனுராதா 6 நாட்கள் பாராயணத்தை முடித்து தயார் செய்தபோது யோகி அவளிடம், எத்தனை நாட்கள் பாராயணம் தயாராக உள்ளது என்று கேட்டார். 6 நாட்கள் தயார் என்று அவள் பதிலளித்த போது யோகி அவளிடம், ஞாயிற்றுக்கிழமை என்ன என்று கேட்டார். மிகவும் துணிச்சலான, வேகமான, புத்திசாலியான அனுராதா, ஞாயிற்றுக்கிழமை சப்பாத் என்று சொன்னாள். யோகிராம்சுரத்குமார் விழித்து சிரித்துவிட்டு, அட, ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளாக இருக்கும் என்றார். இன்றும் ஞாயிற்றுக்கிழமை ரமண ஆசிரமத்தில் தமிழ் பாராயணம் இல்லை. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும். ரம ரமா பூ போட்டு.